வார்த்தை சொல்லி வச்சிட்டா நீ பாவம்னு சொல்லுவே, வரம்னு சொல்லுவ, ஆனால் வாழ்க்கையை மாற்ற மாட்டேன். என்ன பண்ண மாட்டேன்? மாற்றங்களை கொண்டு வரவே மாட்டேன். ஏன் மாற்றங்களை கொண்டு வர மாட்டேன்? மாற்றம் முன்னேற்றம் உன் வாழ்க்கையில் இருக்காது. மாற்றங்களை உன்னால் ஒத்துக்க முடியாது. உன்னால் பேண்ட்டு போட முடியாது. உன்னால் ட்ரெஸ்ஸு நல்லா பண்ணிக்க முடியாது. நீ வசதியாக வாழ முடியாது. நீ கோட்டு போட மாட்ட. நீ கொண்டாட்டமாக இருக்க மாட்டியா? நமக்கெல்லாம் அது தகுதியான்னு யார் சொல்லுவ? நீயே சொல்லுவ, வேற யாரும் சொல்ல மாட்டாங்க. உன்னை அசிங்கன்னு யார் சொல்லுவாங்க? நீயே சொல்லுவ. அது என்ன பண்ணுவாங்க? அதில் குளிர் வர காழ்வானுங்க, அவனுக்கு ஜாலி வரும். இந்தியாவில் ஜாதியை ஏற்றுட்டா முக்கால்வாசி பேர் முட்டை பாய் தான். எப்படி அவனுங்க வசதியாகவும் அழகாகவுங்கிறானுங்க நல்லாவுங்கிறானுங்கன்னு கேட்டீங்கன்னா ஜாதி பெருமையினால் மட்டும்தாங்கிறானுங்க. ஜாதி ஏற்றுறேன், அவங்ககிட்ட ஒரு திறமை இருக்குது. அப்போ என்ன தான் பண்ணுவான் அவன்? கூட்டமாக இருக்கிறதுக்கே ஜாதி தேவைப்படுது இவனுக்கு. அப்போ தான் இவன் ஜாதி தலைவராக இருப்பான். சுயமாக ஒருத்தன் தலைவராக இருக்கணும், சிந்திக்க தெரிஞ்சவனுக்கு ஜாதி அவசியமா? அவசியம் இல்லை. அப்போ வரம்ன்ற பேரில் முன்முடி வைத்தது யார்? யார் உன்னை முட்டுக்கட்டு போட்டது? புதிய மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளாதது யார்? வசதியாக இல்லாதது யார்? முன்னேற்றம் கொண்டு வராதது யார்? வரம்ன்ற ஒரு சொல் தான். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், வரம் ஒரு விசேஷம், சாபம்னு ஒன்று இல்லவே இல்லை. சாபம்னு ஒன்று இல்லை. சாபத்தை தூக்கி விசிறி வச்சிருக்காங்க. எல்லாம் வரம். என் வாய்ப்புக்கு என் வசதிக்கு ஏற்றபடி எல்லா சூழ்நிலையும் மாற்றிக்க முடியும். கொடை மழை மட்டும்தான் இல்லை, முள்ளு செருப்பு, நிறைய உதாரணங்களை நீங்கள் எடுத்துக்கலாம். காலோடு படைக்கலை நம்மள என்ன பண்ணிடுறாங்க? நாம் துணி போடுறதே ஒரு வாரம். ஏன்? விருப்ப தேர்வு இருக்குது.